நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை. சில மாகாணங்களில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் சாத்தியம். வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. நாட்டில் இருபத்தி ஏழு நீர்த்தேக்கங்கள் நிரம்பியுள்ளன. நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிப்பு. இறக்குமதி செய்யப்படும் கொள்கலன்களின் சுங்கத்துறை விடுவிப்பில் ஏற்படும் தாமதம் விரைவில் முடிவுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல். எல்லை தாண்டிய இந்திய மீனவர்களுக்கு விளக்கமறியல்.
சீனாவுக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் நாட்டிலிருந்து பயணமாகின்றார். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை முதல் பதினேழாம் திகதி வரை சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்கின்றார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் ராஜதந்திரிகளை சந்திக்க உள்ளார். அத்துடன் இந்த விஜயத்தின் போது தொழில்நுட்பம், விவசாயம் மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட துறைசார் கள விஜயங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளதுடன் பல உயர்மட்ட வர்த்தக கூட்டங்களிலும் பங்கேற்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படவுள்ளன. ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு உத்தியோகபூர்வ விஜயம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் இந்த விஜயம் மிக முக்கியமான முன்னெடுப்பாக கருதப்படுகின்றது. இதனூடாக இருதரப்பு பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்திலும் கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்றும் வீசக்கூடும். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழ்விட வாழ்வாதார பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கடற்றொழில் அமைச்சருடனான கலந்துரையாடலில் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகியோர் நேற்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு அலுவலகத்திற்கு சென்றிருந்தனர். கட்சியின் மாநில செயலாளர் பேனா சண்முகம் அவர்களை வரவேற்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவர்களுடன் நடைபெற்ற உரையாடலில் தமிழக மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்லும் போது நிலவும் பிரச்சினைகள் குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரால் கருத்து தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் இலங்கை பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழ்விட வாழ்வாதார பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் தமிழ்நாட்டு முகாம்களில் உள்ள இலங்கை தமிழர்களுக்கு கடவுச்சீட்டு வழங்க வேண்டும், குறிப்பாக கல்விக்காக வெளிநாடு செல்லும் மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டது. மாகாண தேர்தல்கள் நடத்துவது பற்றியும் தமிழ் மொழிக்கு சம அந்தஸ்து வழங்குவது பற்றியும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும் எனவும் கோரப்பட்டது.
எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நேற்று கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களும் கடற்படையினரால் கிளிநொச்சி மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் நேற்று மாலை கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற பதில் நீதவான் எஸ் சிவபால சுப்பிரமணியம் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போதே விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் மன்னார் வளைகுடா கடற்பரப்பில் எட்டு இந்திய மீனவர்கள் இரண்டு படகுகளுடன் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதி வரை பதினோரு நாட்களில் பதினெட்டு தமிழக கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களது மூன்று படகுகளையும் இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். கடந்த எட்டாம் திகதி யாழ்ப்பாணம் காரைநகர் கடற்கரை பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபட்ட பத்து தமிழக கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றம் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள மற்றும் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழக கடற்றொழிலாளர்களை விடுவிக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழகம் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் கொள்கலன்களின் சுங்கத்துறை விடுவிப்பில் ஏற்படும் தாமதத்தை அடுத்த நான்கு நாட்களுக்குள் முடிவுக்கு கொண்டுவர தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இலங்கை சுங்கம் மற்றும் துறைமுகங்கள் தொடர்பான சேவைகளை வழங்கும் சுங்கங்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இது தொடர்பில் ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் துறைமுகம் தொடர்பான சேவைகளை வழங்கும் சங்கங்களின் பிரச்சினைகள் குறித்தும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. இதன்போது துறைமுகத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கான குறுகிய கால மற்றும் மத்திய கால மற்றும் நீண்ட கால திட்டங்களை செயற்படுத்துவது அவசியமான போதும் தற்பொழுது எழுந்துள்ள சூழ்நிலையை தீர்க்க அனைவரும் இணைந்து செயற்படுவதன் அவசியம் சுட்டிக்காட்டப்பட்டது. தற்பொழுது எழுந்த சூழ்நிலையை தீர்க்க ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களின்படி அரசு மற்றும் தனியார் துறைகளுக்கு இடையே உடன்பாடு எட்டப்பட்டன. இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களுக்கு அனுமதி வழங்கும் செயற்பாட்டில் நிலுவையில் உள்ள தேக்கத்தை தீர்க்க இலங்கை சுங்க அதிகாரிகள் வாரத்தில் ஏழு நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்ற இணக்கம் தெரிவித்துள்ளனர். பரிசோதனை மட்டத்தில் உள்ள கொள்கலன்களை வைப்பதற்கான துரித நடவடிக்கையாக இணைந்த கொள்கலன் முனையத்தில் இடம் ஒதுக்க அமைச்சு முடிவு செய்துள்ளது. அதற்கமைய ப்ளூ மெண்டல் பகுதியில் ஐந்து ஏக்கர் காணியை பயன்படுத்த இதன்போது முடிவு செய்யப்பட்டது. ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதிக்குள் இரண்டு ஏக்கர் நிலத்தை பெற்றுக் கொடுப்பதற்கும் எஞ்சிய நிலத்தை பிப்ரவரி இருபத்தி எட்டாம் திகதிக்குள் வழங்குவதற்கும் முடிவு செய்யப்பட்டது. கொள்கலன் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு துறைமுக முனையத்தில் கொள்கலன் லொரிகளை நிறுத்துவதற்கு பேலியகொட பகுதியில் காணியொன்றை வழங்க அரசாங்கம் உடன்பாடு தெரிவித்தது. இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களுக்கு சுங்கத்துறை விடுவிப்பு வழங்குவதில் இலங்கை தர நிர்ணய நிறுவனம், உணவு ஆணையாளர் திணைக்களம், தாவர தனிமைப்படுத்தல் பிரிவு ஆகியவற்றில் ஏற்படும் தாமதங்கள் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. இந்த நிறுவனங்களில் ஊழியர் பற்றாக்குறை நிலவுவது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் அந்த வெற்றிடங்களை நிரப்பவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் நலன்புரி கொடுப்பனவுகளை அதிகரிக்கவும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார். உணவு சார்ந்த பொருட்களுக்கு வெளிநாட்டு ஆய்வகங்களில் இருந்து பெறப்பட்ட சான்றிதழ்கள் கட்டாயம் என்பதையும் அதில் ஏதேனும் முறைகேடுகள் நடந்திருந்தால் அரசாங்க சட்டத்திட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கு இறக்குமதியாளர்கள் உடன்பாடு தெரிவித்தனர். மன்னார் மெசிடோ நிறுவனத்தின் பணிப்பாளர் கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொள்வதற்காக மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் பணிப்பாளர் யாட்சன் பிக்கிராடோவை கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நேற்று அவரது அலுவலகத்தில் வைத்து கடிதம் கையளிக்கப்பட்டுள்ளது. மன்னார் கோந்தைப்பட்டியில் அமைந்துள்ள குற்ற விசாரணை அலுவலகத்தில் இருந்து வருகை தந்த போலீசார் குறித்த அழைப்பு கடிதத்தை கையளித்துள்ளனர். கடந்த ஒன்பதாம் திகதி முல்லைத்தீவு வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டம் தொடர்பில் மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்ளும் வகையில் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அழைப்பு கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. மன்னாரில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்ற போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவரது மனைவியிடம் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் அவர் வீட்டில் இல்லாத நிலையில் மன்னாரில் உள்ள அலுவலகத்திற்கு சென்று குறித்த கடிதத்தை கையளித்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே எதிர்வரும் பதினைந்தாம் திகதி தம்மால் விசாரணைக்கான சமூகம் அளிக்க முடியாத நிலை உள்ளதாகவும் அதற்கான திகதியை மாற்றி வழங்குமாறு மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் பணிப்பாளர் யாட்சன் பிக்கிராடோவால் கோரிக்கை விடுக்கப்பட்டமைக்கு அமைவாக எதிர்வரும் பதினேழாம் திகதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்று வாக்குமூலம் வழங்க ஏற்பாடாகியுள்ளது. துபாய் கார் ஓட்ட பந்தயத்தில் நடிகர் ajithkumar இன் அணி மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது. துபாயில் நேற்று ஆரம்பமான இருபத்தி நான்கு மணித்தியால கார் ஓட்ட பந்தயத்தில் நடிகர் ajithkumar இன் அணி மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளதுடன் இந்திய தேசிய கொடியுடன் நடந்து சென்று அவர் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த கார் பந்தயத்தில் நடிகர் ajithkumar உம் பங்கேற்க இருந்த நிலையில் முன்னதாக பயிற்சியின் போது ஏற்பட்ட விபத்தினால் அவர் குறித்த பந்தயத்திலிருந்து வெளியேறினார். ஃபெட்ரா பிராங்கா தீவுக்கு அருகே சிங்கப்பூருக்கு சொந்தமான நீர்ப்பகுதியில் கப்பல் ஒன்று நேற்று மூழ்கியுள்ளது. சில்வர் சின்சியர் எனப்படும் இந்த கப்பல் மலேசியாவில் பதிவு செய்யப்பட்டதென தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தை தொடர்ந்து அதிலிருந்து ஊழியர்கள் அனைவரும் மீட்கப்பட்டதாக சிங்கப்பூர் கடற்துறை துறைமுக ஆணையம் ஞாயிற்றுக்கிழமையன்று நேற்று தெரிவித்தது. கப்பலுக்குள் நீர் புகுந்ததை தொடர்ந்து கப்பல் நீரில் மூழ்கியுள்ளது. கப்பலிலிருந்து அவசர அழைப்பு கிடைத்ததாகவும் அதற்கிணங்க அக்கப்பலில் இருந்து மீட்பு படகுகளின் மூலம் அதன் ஊழியர்கள் அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக சிங்கப்பூர் துறைமுக ஆணையகம் தெரிவித்துள்ளது. மீட்பு பணிகளில் சிங்கப்பூர் கடற்படை, சிங்கப்பூர் கடற்கரையோர காவல்படை ஆகியவற்றின் படகுகளுடன் ஆணையமும் தனது படகுகளை ஈடுபடுத்தியது. தேடல் மீட்பு நடவடிக்கைகள் நிறைவடைந்து விட்டதாக ஆணையம் சொன்னது. மீட்கப்பட்ட ஊழியர்கள் அனைவரும் சீரான உடல்நிலையில் இருப்பதாகவும் அவர்கள் இந்தோனேஷியாவின் பாத்து அம்பாரில் இறக்கப்படுவர் எனவும் சிங்கப்பூர் கடற்துறை துறைமுக ஆணையம் தெரிவித்தது. இதனிடையே சம்பவம் நிகழ்ந்த பகுதியை தவிர்க்குமாறு துறைமுக ஆணையம் அவ்வழியே செல்லும் கப்பல்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவத்திற்கு முதல் நாள் வியட்நாமில் பதிவு செய்யப்பட்ட கப்பல் ஒன்றிடம் இருந்து அவசர அழைப்பு வந்ததாகவும் இதேபோன்று அக்கப்பலில் இருந்த பதினெட்டு ஊழியர்களும் மீட்கப்பட்டதாகவும் சிங்கப்பூர் துறைமுக ஆணையகம் குறிப்பிட்டுள்ளது.